Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவோட பர்த்டே எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க. ஸோ பர்த்டே விளாக் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து ஃபன்னியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும். பால்வாடி மாவை வச்சு நான் கேக்கெல்லாம் செஞ்சேன். கடையிலையுமே வாங்கி நாங்கள் வந்து கேக் கட் பண்ணோம். ஸோ மறக்காமல் தனுஸ்ரீக்கு வந்து எங்கள் சித்தி பொண்ணுக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன ரெக்வஸ்ட், பாப்பாவுக்கு வந்து அப்பா இல்லை. ஸோ ஒவ்வொரு அப்பாவாக உங்களை நான் நினச்சிக்குவேன். நிறைய அப்பாங்க கிட்டேருந்து வாழ்த்துக்கள் வரும். ஸோ அதனால் மறக்காமல் எல்லாருமே தனுஸ்ரீ ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ வாங்க, இப்போ ஃபஸ்ட்டு காலையில் என்ன பண்ணேன்னா, பால்வாடி மாவு வீட்டில் இருந்துச்சு, கொஞ்சம் பாதாம்லாம் இருந்துச்சு. அதை வச்சு நான் அப்படியே இட்லி குண்டால சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கேக் உண்மையாலுமே சாக்லேட் ஃப்ளேவர் மாதிரி இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் ஜாமெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி மெழுகுவர்த்திலாம் வச்சு ஃபஸ்ட்டு அம்மா வீட்டில் வந்து நாங்கள் கேக் கட் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்தி வீட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து பேக்கரியில் வாங்கின கேக் வந்து கட் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு வாசலில் வச்சுட்டு. இந்த மாதிரி கிராம சைடில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நாங்களாம் வீட்டுக்குள்ளெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், வெளியே தான் ஜாலியாக பண்ணுவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். நைட்டு கூட பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் ரோட்டில் தான் பாய் போட்டு ஜாலியாக படுத்துக்கிறோம். நானும் தம்பி மட்டும் உள்ளே தூங்குறோம், மற்ற எல்லாருமே வந்து ரோட்டில். இப்போ நாங்கள் கேக் கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தூங்கவே செய்கிறோம் எங்கள் அம்மா அப்பாலாம். ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கேக்கை வெட்டி சாப்பிட்டதில் ஒருத்தவங்க கிட்ட வந்து சஜஷன் கேட்கலாம். எங்கள் தம்பி, ஓகேங்களா, பாப்பாவோட தம்பி மொட்டை அடிச்சிருக்கான் பார்த்தீங்களா, பிங்க் கலர் ஷர்ட், அவங்ககிட்ட தான் இப்போ இந்த கேக் எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கேட்க போகிறோம். சொல்லுடா அம்மு, எப்படி இருந்துச்சு?
நாங்கள் எப்பவுமே சத்து மாவு உருண்டை பிடிச்சி தான் சாப்பிடுவோம். ஆனால் எங்கள் அக்கா வந்து கேக்காக செஞ்சுக்கிறாங்க. நல்லா சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
Thank you thank you, சூப்பராக இருந்துச்சுன்னு தம்பியே சொல்லிட்டா ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து ரொம்ப ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். பசங்களுக்கு ஒரு ஜாலி, நம்ம என்ன தான் கடையில் வாங்கி கொடுத்தாலும் வீட்டில் வந்து செய்யும்போது அது ஒரு ஜாலியாக என்டர்டெயின் பண்ணி எல்லோரும் பார்ப்பாங்க. அப்படி தான் பாப்பா வந்து ரொம்ப டயர்டாக இருந்தா. எதனாலனா காலைல கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா வந்து சும்மா நாங்கள் ஃபன்னாக கேக் வெட்டலான்னு சொல்லவே அப்படியே வந்துட்டாங்க. ஸோ அதனால தான் அவன் வந்து எந்த மேக்கப்பும் பண்ணலை. அதை பற்றி யாரும் வந்து ஏம்மா நீ இப்படி வச்சுருக்கேன்னு கேட்டுறாதீங்க தயவு செஞ்சு, சரிங்களா? இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் மாற்றி மாற்றி கேக் கட் பண்ணி ரொம்ப நேரமாக வெட்டி சாப்பிட்டுட்டு இருந்தோம். போர் அடிக்குதுன்னு நினைக்காதீங்க, பின்னாடி சூப்பர் சூப்பரான கிளிப்பிங்லாம் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒன்ஸ் அகெயின் சொல்கிறேன், எல்லோரும் வந்து ஹாப்பி பர்த்டே தனுஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுங்க, அது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாப்பாக்காக ஒரு லைக் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேர் வந்து பர்த்டே விஷஸ் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்குவேன். நம்ம சேனலை பிடிச்ச எல்லாருமே மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, ஓகேங்களா? இப்போ வந்து கேக் வந்து நாங்கள் பீஸ் பீஸாக கட் பண்ணிகிட்ருக்கோம் ஒன் பை ஒன்னாக. ஸோ செம்ம ஃபன்னாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஆளுக்கு நாங்கள் 10 ரூபா 20 ரூபா தான் கிஃப்ட்டு கொடுத்தோம். எதனால் பார்த்தீங்கன்னா கிராமம் கடைங்க எதுவுமே இல்லை, கிஃப்ட் வாங்குறது எங்களுக்கும் தெரியாது. ஸோ அதனால் நாங்கள் வந்து சும்மா வீட்டில் என்ன பண்ணி எங்களால் ஜாலியாக இருக்க முடியுமோ அந்த மாதிரி பண்ணியிருந்தோம். கேக் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு ஸ்பாஞ்ச் மாதிரி வந்திருக்குன்னு சொல்லிட்டு அதை அப்படியே நான் வந்து அழுத்தி கிட்ட காமிச்சிருக்கேன் பாருங்கள். அப்புறம் புட்டு புட்டு குட்டி பிள்ளைங்களாம் நிறையா இருந்தாங்க, அவங்களுக்குலாம் அப்படியே நாங்கள் கட் பண்ணி கொடுத்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த கேக் எப்படி செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு வந்து சத்து மாவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 2 முட்டை, ஏலக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை, 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அப்புறம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சமையல் சோடா. இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி அப்படியே ஒரு பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் தடவி கொஞ்சமாக கோதுமை மாவு தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் அரைச்சி வச்சுருக்க கலவையை ஊற்றி அப்படியே இட்லி குண்டான மூடி ஒரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு திறந்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக தட்டுனா அழகாக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா எல்லாருமே அக்கா உங்களுக்கு உண்மையாக கேக் செய்ய தெரியுமா, ஓவன் இல்லாமல் ஓவன் இல்லாமல்னு சொன்னாங்க. நானும் நிறைய யூடியூப் சர்ச் பண்ணி பார்த்து பார்த்து கடைசியில் இந்த ஒரு கேக் பார்த்தீங்கன்னா செம்மையாக செஞ்சுருந்தாங்க ஒரு ஆன்ட்டி. அதை பார்த்து தான் நான் செஞ்சேனே. அப்புறம் இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் வந்து கிஃப்ட் எங்களால் வாங்க முடியல. எல்லோரும் நாங்கள் 20 ரூபாய் எங்களால் முடிஞ்சதை கொடுத்து கொடுத்து நாங்கள் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என் பொண்ணுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே கதவை சாத்தி சாத்தி விளையாடுறதுக்கும் இந்த மாதிரி அழகாக இயற்கையோட இங்கெல்லாம் வண்டி கார் எதுவுமே வராது. ஏன்னா பார்த்தீங்கன்னா முட்டு சந்து தான், அதுக்கப்புறம் வழியே கிடையாது. லாஸ்ட்டு வீடே வந்து அம்மா வீடாக இருக்குங்களா, அதனால் ரொம்ப ஜாலி. பக்கத்து வீட்டு பிள்ளைங்க எல்லாருமே வந்திருந்தாங்களா, அந்த பிள்ளைங்களையும் வச்சு ரொம்ப ஜாலியாக என்டர்டெயின் பண்ணியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா பர்த்டே கேர்ளை விட என் பொண்ணும் அண்ணா பொண்ணும் தான் செம்மையாக மேக்கப் பண்ணி நின்றுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அக்கா பிள்ளைங்க தெரியும், அவங்க 2 பேரையும் பார்த்துருப்பீங்க. அவங்க எப்பயுமே வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பாங்க, எதுவுமே பெருசாக பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் லேசி பண்ணுவாங்க. அதனால் வந்து அவங்க எதுவும் பண்ணுறது இல்லை. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஃபன்னி கேக் கட்டிங் முடிஞ்சிச்சு. இப்போ சித்தி வீட்டுக்கு வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். அம்மா வீட்டுக்கு கார்னர்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய ஆலமரம், அது கீழே ஒரு கோவில் இருக்குது. தூரத்தில் லைட்டெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா, அதான் சிவன் கோயில் ஆல்ரெடி போட்டிருந்தேன்னா அந்த கோவிலும் ரொம்ப பழமை வாய்ந்தது, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சித்தி வீட்டுக்கு போயாச்சு. நிஜ கேக் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதை வந்து இப்போ கட் பண்ண போகிறோம். பலூன்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி கீழே சின்ன சின்ன சாக்லேட்லாம் கொட்டி ரொம்பவே இதுதான் சித்தி வீடு ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நான் வந்து போட்டிருப்பேன் வீடியோ, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. வீடு வந்து புதுசாக பால் காசும் போது வந்திருந்தேன். அப்போ சரியாக நிறைய கிளிப்பிங்ஸ் எடுக்கலை, இப்பயுமே நான் எடுக்கலை. ஒரு ஓரமாக வந்து சும்மா வந்து பெட்ஷீட்ஸ் போட்டு, இங்கே கிராமத்துலலாம் எவ்வளோ தான் நாங்கள் ஸ்லாப் இருந்தாலுமே வந்து ஜன்னலில் கயிறு கட்டி அதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் துணி கட்டி போடுவோம். இந்த பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே சிட்டியில் என்னோடய வீடை பார்த்துருப்பீங்க, தம்பி இருந்தாலுமே ரொம்ப நீட்டாக ஒரு சின்ன டஸ்ட்டு கூட இல்லாமல் நீட்டாக அடிக்கடிக்கு வைப்போம். ஆனால் இங்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எடுக்கிறதுக்கு ஈஸியாக, வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக அதை மட்டும் தான் பார்ப்பாங்க. மற்றபடி வந்து ரொம்ப நீட்டாக அங்கே அடுக்கணும் இங்கே அடுக்கணும் இல்லை, எல்லாமே மூட்டை கட்டி வச்சு அப்படி தான் பயன்படுத்துவோம். அப்படி தான் சின்ன வயசுலேருந்து நானுமே வளர்ந்தேன். பட் ஆனால் எனக்கு மட்டும் என்ன தெரியல, என்னோடய பொருளை நான் எப்பயுமே ரொம்ப நீட்டாக வச்சுப்பேன், ஒரு ஓரமாக அடுக்கி வச்சுப்பேன். அந்த மாதிரியே நான் தனியாக தானாகவே வளர்ந்துட்டேன்னு கூட சொல்லலாம். அப்படி தான் நான் வளர்ந்தேன். நீங்களாம் எப்படி வந்து வளர்ந்தீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப வந்து என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. பாப்பாவை எந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்தணுமோ அந்தளவுக்கு நாங்கள் சந்தோஷப்படுத்திட்டு இருந்தோம். சித்தி பார்த்தீங்கன்னா முன்னாடியே இப்போ நாங்கள் கேக் கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி வந்து டீ கடை வந்து வச்சு தான் 2 பிள்ளைங்களையும் இப்போ காப்பாற்றிட்டு இருக்காங்க.
ஸோ அதனால் மறக்காமல் எல்லாருமே வந்து இந்த ஒரு வீடியோக்கு மட்டும் லைக் போட்டு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் ஒரு மிஸ்டேக் நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன தெரியுமா? நான் கட் பண்ண கேக்கில் பேர் எழுத முடியல. அதனால் கடையில் போய் பேர் எழுதிட்டு வந்தால் பாப்பா பேர் தனுஸ்ரீ, அவங்க டி போடுறதுக்கு எஸ் போட்டு எழுதி கொடுத்துட்டாங்க. அது எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. குழந்தைங்களுக்கு இருக்க சந்தோஷமே அந்த பேரெல்லாம் பார்க்கறது தான். அதையே மிஸ்டேக்காக எழுதி கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். திட்டவா முடியும் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். பேப்பரில் கரெக்டாக தான் எழுதி கொடுத்தோம், அவங்க தப்பாக மாற்றி கொடுத்துட்டாங்க. என்ன பண்ணுறது? அப்புறம் கேக் கட் பண்ணி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தருக்காக ஊட்ட ஆரம்பிச்சாச்சு. இதில் நாங்கள் ஒன்று செஞ்சோம் ஃப்ரெண்ட்ஸ், அதை எங்களால் வீடியோ எடுக்க முடியல. அது என்ன பார்த்தீங்கன்னா, பலூனை வந்து கட்டி அதுக்குள்ளே வந்து பேப்பர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிழிச்சு அது ஊக்கால அப்படியே நம்ம உடச்சோன்னா மேலே கொட்டும்ல ஸ்ப்ரே மாதிரி, அந்த மாதிரி தம்பி ரெடி பண்ணான். ஆனால் அது கடைசியில் வந்து வீடியோவில் விழவே இல்லை. எனக்கே கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் எனக்கு ஊட்டி விட்டா, நான் அவளுக்கு ஊட்டி விட்டா, அப்படி நாங்கள் மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தராக கேக் ஊட்டி விட்டுட்டு இருந்தோம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ரொம்ப கொஞ்சம் பேர் வந்து இருந்தாலும் ஜாலியாக நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக வந்து ஃபங்க்ஷனை வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணோம். ஸோ நீங்கள் வந்து இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அதையும் சொல்லுங்கள். ஸோ நான் அம்மா வீட்டில் இருந்து வந்ததுக்கப்புறம் லைவ் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.